Hare Krishna, welcome to Kanchi Gauravani YouTube channel. இன்றைக்கி நாம் ரெண்டு அற்புதமான குடைவரை கோவிலை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். ஏன் பார்க்குற நீங்கள் கூட இன்னும் இந்த கோவிலை தரிசிக்காமல் இருக்கலாம். அவ்வளவு அற்புதமான வேலைப்பாடுகளோட கட்டப்பட்ட ரொம்ப ரொம்ப அர்ப்பணிப்புக்கு உட்பட்ட ரெண்டு கோவில்கள்ங்க. ரெண்டுமே திருச்சியை சுற்றி தான் இருக்குது. திருச்சியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் திருச்சியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் ரெண்டு கோவில் இருக்குது. முதல் கோவில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவில் தான் மலையடிப்பட்டி கண் நிறைந்த பெருமாள். இவர் திருச்சியிலிருந்து 30 கிலோமீட்டர், அதாவது ஸ்ரீரங்கத்தில் 30 கிலோமீட்டர், மலையடிப்பட்டிங்கிறது தஞ்சாவூர் ரோட்டில் அசூர் அப்படிங்கிற கிராமத்திலிருந்து வலது பக்கம் உள்ளுக்குள்ளே நீங்கள் திரும்பணும். Google map is a best option. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே கரெக்டாக வந்துடும். மலையடிப்பட்டி ராக்கெட் டெம்பிள்ஸ்னு போட்டிங்கன்னா போதும். 5 மூலவர்கள் இருக்காங்க. ரங்கநாதரா பள்ளி கொண்ட கோலத்தில் பத்மநாப சுவாமியாகவும், நரசிம்மராகவும், வைகுண்டநாதராகவும், லக்ஷ்மி ஹயக்ரீவராகவும், செந்தாமரை கண்ணனாகவும் 5 கோலத்தில் இருக்கார். அவ்வளவு அருமையான வேலைப்பாடுகள்ங்க. மூலவர் மட்டும் 2500 ஆண்டுகள் பழமையானவர். இப்போ ரெண்டாவது நம்ம பார்க்குற இந்த கோபுரம் வந்து எந்த கோயிலுக்கு சொந்தமானது? திருமெய்யத்து மெய்யர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலுடைய கோபுரம் தான் இது. இது எங்கே இருக்குது? புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தான் இருக்குது. ஸ்ரீரங்கத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் வரலாம். ஸோ திருச்சி திவ்யதேசங்கள், திருச்சி சுற்றி 6 திவ்யதேசங்கள் இருக்குன்னு தெரியும். ஸ்ரீரங்கம் எல்லாருக்கும் தெரியும். அந்த 6 திவ்யதேசங்களை மட்டும் பார்த்துட்டு நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு போகிற ரெண்டு கோவில் தான் இது. மலையடிப்பட்டி ஒன்று, இந்த திருமயம். இந்த திருமயத்தில் வந்து அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை எப்படிங்க சொல்கிறது, அவ்வளோ பிரம்மாண்டமான கருவறை. பாரத நாட்டிலே வச்சு, ஏன் உலகத்திலே வச்சு கருவறை, பிரம்மாண்டமான கருவறை. எண்ட் ஆஃப் the வீடியோவில் காமிச்சிங்கன்னா அந்த கருவறைக்குள்ளே எப்படி இருப்பார்னு போஸ்டரில் எடுத்த ஃபோட்டோ இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நாம் வந்து கண்ணிறைந்த பெருமாளை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் என்னென்ன பொக்கிஷங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்பா, ஏதோ எப்படி சொல்கிறது, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி போன மாதிரி இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க குடைந்து செய்யப்பட்ட குடைவரை கோவில். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. 5 மூலவர்னு சொன்னேன் இல்லையா? இந்த கோவிலுக்கு எதிரில் எப்படி இருக்கு பாருங்க, முழுக்க முழுக்க மலைப்பாறை. ஆப்போசிட்ல எதிரிலே வந்து அழகாக ஒரு தடாகம் இருக்குது. அதாவது ஒரு சின்ன குளம் இருக்குது, பாறைகளால் ஆன குளம். உள்ளே இறங்கிடவே கூடாது, ஆழம் ஜாஸ்தின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்து கோவில் திருப்பணிக்கு இது யூஸ் பண்ணிக்கிறாங்க, கோவிலுக்காக கைங்கரியத்துக்கு. அதனால் தண்ணிக்குள்ளே யாரும் இறங்குறதுக்கு அனுமதி இல்லை. இன்னொன்று என்னென்னா, அந்த மீன்கள் உள்ள தண்ணியில் இருக்கிற மீன்லாம் பாருங்கள், அது எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம பிளாஸ்டிக் கண்ணாடி எதுவும் போடாமல் சுத்தமாக வச்சுக்கிறது தான் நம்மளுடைய ரெஸ்பெக்ட். அந்த இடத்துக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டே. அந்த ஜீவராசிகளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வரணும். அவ்வளோ அழகாக அதை வச்சுருக்காங்க. இப்போ வந்து பக்கத்தில் வந்து ஒரு சின்ன சிவன் கோவில் இருக்குது. இதே டைப்பில் தான் புதுக்கோட்டையும் இருக்குது. இது வந்து ஒரு மினியேச்சர் மாதிரினா அது பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ரெண்டு கோவிலும் மொத்தம் வந்து 4 கோவில் அப்போ கணக்கு வந்துட்டு.
உள்ள மூலவர் வந்து எப்படி தான் இப்படிலாம் செதுக்குனாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குங்க. அந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய, நரசிம்மருடைய ஆக்ரோஷமான அந்த பார்வை, அந்த அந்த ஃபெரோஷியஸ் லைன் இல்லையா, அவர் வந்து அப்படி கர்ஜிக்கும் சிங்கம் அப்படியே பார்வை அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மூலவருடைய சயன காட்சி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ மோஸ்ட் ஒண்டர்ஃபுல்லான ஒரு தரிசனம்னு சொல்லலாம். இந்த கோவிலை பார்த்தாலே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது, எவ்வளோ பழமையாக இருந்திருக்கும் பார்த்தீங்களா. அப்படியே ஒரு கோட்டை மாதிரி ஒரு வடிவத்தில் பாறைகள்லாம் இருந்து அரண் மாதிரி வச்சு ஏஎஸ்ஐ கண்ட்ரோலில் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பார்த்துக்கிறாங்க இந்த கோவிலை. அதனால் முன்னாடி கேட்டெல்லாம் போட்டு ரொம்ப சேஃப்டியாக வச்சுருக்காங்க. டெம்பிள் டைமிங்ஸ் வந்து மார்னிங் 8 to 12, சனிக்கிழமை மட்டும் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் 5 to 7. என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் போங்க இந்த மாதிரி அதிசயமான கோவில்களுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்து பப்ளிக்கு வரவேற்பு கம்மி தான். ஏன்னா தெரியாதுங்கிறது தான் மிகப்பெரிய. ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அழகான கோவிலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. சரி, இந்த கோவிலில் அப்படி முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் வரலாறு என்ன? திவாகர மகரிஷி அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு முனிவருக்காக பகவான் நாராயணர் இங்கே இவ்வளவு காட்சிகளை வந்து கொடுத்துருக்காரு, இவ்வளோ தரிசனம் கொடுத்துருக்காரு. இதுதாங்க உள்ளுக்குள்ளே பார்த்தீங்களா சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. செம்ம வைப்ரேஷனான ஒரு இடம், பியூர் ஸ்பிரிச்சுவல் பிளேஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான நீங்கள் நல்லா டிவோஷ்னலாக போனீங்கன்னா உங்களால் வந்து இந்த இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ண முடியும். கடவுளும் அதுக்கேற்ற ரெசிப்ரோகேஷனும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்லா நீங்கள் நாம ஜபத்தை வந்து சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நல்லா கிருஷ்ணா ராமாங்கிற பேரை சொல்லிக்கிட்டே நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு அதுக்குண்டான ரெஸ்பெக்ட் அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். பெருமாள் வந்து இங்கே லக்ஷ்மி ஹைகிரீவராக பார்க்கலாம், நரசிம்மராக பார்க்கலாம், வைகுண்டநாதராக பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கொண்ட காட்சி ஸ்ரீரங்கத்துலலாம் அப்படி போய் நீங்கள் பார்க்கவே முடியாது. இது அவ்வளோ வேல்யூபிளான ஒரு பிளேஸு. வெற்றிகரமாக நம்ம இதை தரிசனம் பண்ணிட்டு 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருமெய்யத்து மெய்யர் இதாங்க என்ட்ரன்ஸு. வெளியில் பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரியும். கோவிலுடைய குளம் எண்கோண வடிவத்தில் இந்த கோவிலுடைய குளம் வெட்டப்பட்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி எண்கோண வடிவம், ஃபென்டாஸ்டிக் வியூ உண்மையிலே வந்துட்டு.
அருமையான காட்சி. பின்னால் வந்து மலை, பாறைகளான மலை, அதுக்கு முன்னாடி கோவில், கோவிலுக்கு நடுவில் இவ்வளோ அழகான ஒரு எண்கோண வடிவ குளம். என்ன மெஷர்மெண்ட் வச்சு எப்படி இதை கட் பண்ணியிருப்பாங்க, என்ன டெக்னாலஜி, எவ்வளோ சூப்பராக. நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா பியூர் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான் சொல்லணும். ஒரு டிப்ரெஷன் ரிமூவர்னு சொல்லலாம்.
ரொம்ப அழகான ஒரு.
அவ்வளோ அருமையாக நீங்கள் ஜப மாலை வச்சு ஜபம் பண்ணுற பழக்கம் இருந்ததுன்னா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் உட்காந்திங்கன்னா அதோடைய பவரே வேறு. உங்களுக்கு கான்ஷியஸ்னஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய ப்ரேயர்ஸ் ரொம்ப பியூராக இருக்கும். நல்ல ஒரு செல்ஃப்லெஸ் ப்ரேயர்ஸாக நல்லா நம்ம வந்து பண்ணலாம். கண்டிப்பாக டிசைர்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற அருமையான ஒரு இடம். பக்கத்தில் ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காருங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த குளத்துக்கு பக்கத்தில். இந்த குளத்தையே வந்து எனக்கு இந்த குளத்தை விட்டு போகிறதுக்கே மனசு இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இதை வந்து என்னென்னா ஆச்சரியமான ஒரு உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, குப்பை இல்லாமல் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் அதோடைய தத்ரூபமான காட்சிகள். உள்ளே ஏகப்பட்ட நாகர்கள் சிலை இருக்குது, அதையும் பார்க்கலாம் கடைசியாக. இப்போ லக்ஷ்மி நரசிம்மரை சேவிப்போமா? பார்த்தீங்களா? எப்பா எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. சான்ஸே இல்லைங்க. லக்ஷ்மி நரசிம்மர் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் அப்படியே க்ரியேட் பண்ணுறாரு, பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு தாயாரோட சேர்த்து லக்ஷ்மி நரசிம்மர். இந்த சுதர்சன் சக்கரம் அப்படியே ரியலாக இருக்குது. சக்கரத்தாழ்வார் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கார். கோவிலுடைய வியூ, இந்த ரெண்டு கோவில்லையுமே ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா, ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் அதான், பெரிய மைனஸும் அதான். என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நீங்கள் பீஸ்ஃபுல்லாக போய் தரிசனம் பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது மைனஸ், இது யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சால் நிறைய கூட்டம் கூட்டமாக வருவாங்க, கோவிலுடைய அமைதி நிலை போயிருன்னு நினைக்கிறீங்களா? சரி, அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். சரி, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீக தேடலில் இருக்கிறவங்களுக்கு, கோவில்களுக்கு போகிறவங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும். ஏன்னா இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சால் அவங்க நெக்ஸ்ட் மினிட் கண்டிப்பாக போகணுன்னு தான் விருப்பப்படுவாங்க. விருப்பப்படுறவங்களுக்கு நிச்சயமாக வந்து அந்த பிராப்தம் வந்து இறைவன் வந்து கொடுப்பாரு. திருமங்கையாழ்வாருடைய பாசுரத்தை பார்க்கலாம். இதுதான் அவருடைய பாசுரம். அந்த நாகர் சிலையெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் இந்த பாசுரத்தை கல்வெட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து அப்படியே மூலவருக்கு பின்னால் இருக்குது. நாகர் சிலை, நாகர் நிறைய நாக தோஷத்தெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஏதோ நிறையா ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப இருட்டாக இருக்குது அந்த இடம். இருந்தாலும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு 2-3 பேர் தான் உட்கார முடியும். அந்த மாதிரி ரொம்ப ஒரு சின்ன பிளேஸ் தான். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, அப்படியே பின்னாடி போய் பார்க்க வேண்டியதுதான்.
இதுதான் அந்த இடம். இங்கேயும் பெருமாள் ஒரு சின்ன ஒரு திருமேனி இருக்குது, ஆனால் இருட்டில் தெரியல. இப்போ அந்த பெருமாள் திருமேனிக்கு எதிரில் தான் இந்த இடம், இங்கே தான் உட்கார்ற இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் லைட் வெளிச்சம் ஏன் போடலன்னு தெரியல. ஒரு லைட் இல்லையா, இல்லை ஒரு விளக்கு வெளிச்சத்தில் யூஸ் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஈவினிங் டைம் போனால் தான் தெரியுமாம்மா. பட் கார்த்திகை மாதம் நிறையா விளக்கெல்லாம் வைப்பாங்களாமா, நிறைய கோவிலில் வைக்கிற மாதிரி. இதுதான் அந்த பெருமாளுடைய காட்சி. அங்கே ஆப்போசிட்டில் நம்ம அப்படியே வெற்றிகரமாக சேவிச்சுட்டு வெளியில் வர்றோம். நாகர்கள் எல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே மலையடிப்பட்டியும் இன்றைக்கி நம்ம சேவிச்சிட்டோம். சத்தியமூர்த்தி பெருமாள் இவ்வாறு தாங்க அந்த மூலவர். மது கைடபருங்கிற அசுரர்கள் பூமி பிராட்டியை விரட்டிட்டு வராங்க. ஆதிசேஷ நெருப்பு ஜுவாலை கக்குறாரு. பெருமாள் அவங்கள சமாதானப்படுத்துறாரு. இவர் மலையடிப்பட்டி கண் நிறைந்த பெருமாள். ரெண்டு பேரையுமே நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஒரே காணொலியில் ரெண்டு இரட்டை கோவிலை நம்ம தரிசிக்கிற பாக்கியம் இன்னைக்கு கிடச்சிருக்கு. காஞ்சி கௌரவாணிக்கு உங்களுடைய முழு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதுதான் நீங்கள் பண்ணுற பெரிய ஒரு உதவி. Thanks for வாட்சிங். நாம் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா.